அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அழகுபாலா. இன்று நமது பதிவில் பார்க்கக்கூடிய பதிவு எந்த கிழமைகளில் கிரிவலம் வந்தால் என்ன பலன், அதுதான் இந்த பதிவில் முழுமையாக பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நம்ம பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருவண்ணாமலை திருத்தலம் சிவபெருமானுக்குரிய பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாகும். இங்குள்ள மலை அடிவாரத்தில் கீழ் சிவாலயம் அமைந்துள்ளது. கிருத்திகை தீபத்தன்று இந்த மலை மீது ஏற்றப்படும் தீபத்தின் ஈஸ்வரன் அருள் பாலிக்கிறார். இங்கு மலையே சிவலிங்கமாகும். இந்த மலையை சுற்றி வருவது பெரும் புண்ணியமாக கருதப்படுகிறது. திருவண்ணாமலை மிகவும் பழமை வாய்ந்த புண்ணிய திருத்தலமாகும். அதாவது இருநூறு கோடி ஆண்டுகளுக்கு முற்பட்டது இந்த வரலாறு ஆய்வுகள் கூறுகிறது. அண்ணாமலையார் கோயில் இருபத்தி நான்கு ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்துள்ளது. அண்ணாந்து பார்க்கும் அளவு உயரம் கொண்ட மலையே அண்ணாமலை. இந்த தலம் பௌர்ணமி நாளில் மிகவும் விசேஷம் என்பதால் பதினான்கு கிலோமீட்டர் அளவுக்கு சுற்றுவட்ட பாதையில் கிரிவலமாக வந்து அருணாச்சலேஸ்வரரை வழங்க வேண்டும். ஒரு சாதாரண நாளில் திருவண்ணாமலை கிரிவலம் சென்றாலே நமது முன் வினைகள் நீங்கிவிடுமாம். பொருள் வேண்டுபவர்கள் பௌர்ணமியிலும் அருள் வேண்டுபவர்கள் அமாவாசையிலும் அண்ணாமலையாரை கிரிவலம் செய்வது மரபு. இதில் சித்தர்கள், முனிவர்கள், மகான்கள் எல்லோரும் அமாவாசை என்றும் பௌர்ணமி அன்றும் கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை வலம் வந்து சிவனின் அருளை பெறுகிறார்கள். இன்று நாமும் பௌர்ணமி அமாவாசை அன்று கிரிவலம் வந்தால் நமக்கு சகல நன்மைகள் ஏற்படும். மலையை வலம் வரும்போது வலமிருந்து இடமாகவும் மேல் சட்டை அணியாமலும் தலைப்பாகை அணியாமலும் காலில் செருப்பு அணியாமலும் வலம் வர வேண்டும். ஏனென்றால் இந்த நாட்களில் பல லட்சக்கணக்கான சித்தர்கள் கிரிவலம் செல்வார்கள். அவர்களின் உடலில் பட்ட காற்று நம்மையும் அறியாமல் நம் உடல் மீது பட்டால் நமது முற்பிறவி பாவங்கள் அழிந்துவிடும் என்பது உண்மை. அவரவர் உடைமைகளை கையில் பிடித்து கொண்டு வலம் வருவதை தவிர்க்க வேண்டும். மேலும் கிரிவலம் வரும்போது மனதில் இறை சிந்தனையை மட்டுமே இருக்க வேண்டும். அதேபோல் எங்கு கிரிவலம் தொடங்கினோமோ அங்குதான் முடிக்க வேண்டும். கிரிவலம் முடித்தவுடன் உடனே குளிக்கக்கூடாது, தூங்கவும் கூடாது. ஞாயிறு பௌர்ணமிகளில் கிரிவலம் வந்தால் கைலாயம் சேரும் பாக்கியம் கிடைக்கும். திங்கள் பௌர்ணமிகளில் கிரிவலம் வந்தால் செல்வ வளம் கிடைக்கும். செவ்வாய் பௌர்ணமிகளில் கிரிவலம் வந்தால் வறுமை மற்றும் கடன் நீங்கும். புதன் பௌர்ணமிகளில் கிரிவலம் வந்தால் கலைகளின் தேர்ச்சியையும் முக்தியையும் தரும். வியாழன் பௌர்ணமிகளில் கிரிவலம் வந்தால் ஞானத்தை தரும். வெள்ளி பௌர்ணமிகளில் கிரிவலம் வந்தால் விஷ்ணுலோகமான வைகுண்ட பதவியை அடையலாம். சனி பௌர்ணமிகளில் கிரிவலம் வந்தால் கிரக தோஷங்களால் ஏற்படும் துன்பம் நீங்கும், பிறவி பிணிகள் போகும்.
அஷ்டமி தினத்தன்று கிரிவலம் வந்தால் நம்மிடம் இருக்கும் தீய வினைகள் நீங்கும். அமாவாசை பௌர்ணமிகளில் கிரிவலம் வந்தால் சகல நன்மைகள் கிடைக்கும். பௌர்ணமி தினத்தில் சந்திர பகவானின் ஆளுமை முழுமையாக இருக்கும். இந்த நாளில் சந்திரனின் சக்தி அதிகரிக்கும். நல்ல சக்திகள் மேலோங்கி நிற்கும். எனவே இந்த சிறப்பு மிகுந்த நாளில் கிரிவலம் வருவதால் சந்திரனை ஆபரணமாக கொண்ட சிவபெருமானின் முழுமையான அருளையும் திருவண்ணாமலையில் மோட்சமடைந்த சித்தர்களின் ஆளும் பரிபூரணமாக கிடைக்கும் என்பது நம்பிக்கை. கிரிவலத்தன்று அன்னதானம் செய்வது மிகவும் சிறப்பானதாக ஒன்றாகும். அனைத்து உயிரினங்களுக்கும் தானம் செய்தால் சித்தர்களின் ஆசிகளை பெறலாம். இதனால் முன்ஜென்ம பாவங்கள் நீங்கி பிறவி பலன் கிடைக்கும். பௌர்ணமி சக்தியின் அடையாளமாக கருதப்படுகிறது. இந்த நாளில் நிலவு மிகவும் பிரகாசமாக இருப்பதால் இது தெய்வீக சக்தியின் வெளிப்பாடு என்று நம்பப்படுகிறது. இதனால் பௌர்ணமி அன்று கிரிவலம் செல்வதன் மூலம் தெய்வீக சக்தியை நம்மால் பெற முடியும். பௌர்ணமி நாளில் கிரிவலம் செய்வதால் பாவங்கள் நீங்கி புண்ணியம் பெருகுமாம். திருவண்ணாமலையில் கிரிவலம் வரும் பொழுது அக்னிலிங்கத்தை வழிபாடு செய்வதால் ஆன்மீக முன்னேற்றம் ஏற்படும். மிகவும் சக்தி வாய்ந்த கிரிவலம் சென்றாலே நமக்கு இஷ்டங்கள் நிறைவேறி கஷ்டங்கள் நீங்கிவிடும். அருணாச்சலேஸ்வரரின் பரிபூரண அருளும் கிடைக்கும். இப்படி கிரிவலம் வந்தால் நம் நினைத்த காரியம் அனைத்தும் கைகூடி வரும். எந்த நாளில் என்ன நீங்க வேண்டும் என்பதை நீங்கள் தேர்ந்தெடுத்து அந்த நாளில் நீங்கள் கிரிவலம் சென்று வாருங்க, நல்லதே நடக்கும் என்று சொல்லி இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இது போன்ற நல்ல பதிவுகளை, நல்ல கருத்துக்களை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய Alagubala official சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அழகுபாலா. நன்றி, வணக்கம்.